அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பயனுள்ள தகவல்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு வீடியோவில் சவுதியிலே வேலை பார்க்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஹுரூப் டீட்டெயில்ஸை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த கூகுள் பேஜில் MOL KSA அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல லிங்குகள் வரும். அதில் ஃபஸ்ட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் விசாரத்துல் அமல் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் செக் பண்ணக்கூடிய அந்த பேஜுக்கு போயிடும். அது வந்து அரபியில் இருக்கும். அதை இங்கிலீஷில் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கூகுள் பக்கத்துலேயே வந்து மேலே வந்து ஒரு ஜி, சின்ன ஜி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த பேஜு அரபி இங்கிலீஷ்னு காட்டும். அதில் இங்கிலீஷை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இங்கிலீஷுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குவாரி டேட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குவாரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 கட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து பார்டர் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ரெசிடென்சி நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மூணாவது பாஸ்போர்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மூணில் நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய ரெசிடென்சி நம்பரில் உங்களுடைய இக்காமா நம்பரை கொடுங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுடைய நேஷ்னாலிட்டியை சூஸ் பண்ணி கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே வேரிஃபிகேஷன் கோடு கொடுத்துருக்குறாங்க. அந்த வேரிஃபிகேஷன் கோடை தப்பு இல்லாமல் அந்த கட்டத்தில் அடித்து கீழே இருக்கக்கூடிய சர்ச் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ சர்ச் பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஹுரூப் டீட்டெயில்ஸ் வந்து கீழே வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் ரிசல்ட் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒர்க்கர் நம்பர், இந்த நீங்கள் அந்த நம்பர், அதாவது காமா கொடுத்தோமா அவருடைய ஒர்க்கர் நம்பர் இருக்குது. அதுக்கு பிறகு அவரோட பேர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து ஒர்க்கர் கேஸ், இப்போ ஆன் the job, அவர் வந்து வேலையில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுது, ஆன் the job. அதற்கு பிறகு உங்களுடைய ஃபெசிலிட்டி லைசன்ஸ், அப்போ வந்து பெர்மிட்டு லைசன்ஸ் வந்து வேலிடாக தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. அதுக்கு பிறகு உங்கள் ஃபெசிலிட்டி இவாலுவேஷன், அதாவது உங்கள் கம்பெனியோட அந்த ஸ்டேட்டஸ், இந்த கம்பெனியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லோ க்ரீன் ஸ்டேட்டஸில் இது இருக்குது. இது அவ்வளோ டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த ஹுரூப் வழியாக பார்த்துக்க முடியும். நம்ம இப்போ இன்னொரு இக்காமா நம்பரை செக் பண்ணி பார்த்துருக்குறோம். அதுக்குண்டான ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒர்க்கரோட நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது அவருடைய நேமு, மூணாவது ஒர்க்கு கேஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆப்சன்ஸ் ஃப்ரம் ஒர்க். அப்போ இவர் வந்து எக்ஸிட் அடிக்காமல் ஊருக்கு போனவர் திரும்ப என்ன செய்யலை, வரல. அதனால் இவருக்கு வந்து ஒரு கேஸ் வந்து ஆயிருக்கு. அவர் என்னென்னா திரும்ப வந்து சவுதிக்குள்ளால் வர முடியாது, ஆப்சன்ஸ் ஃப்ரம் ஒர்க் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதே போல் வந்து கம்பெனியுடைய அந்த ஸ்டேட்டஸ் இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்மால் க்ரீன் கிளாஸ் ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது அவருடைய கம்பெனியுடைய ஸ்டேட்டஸாக இருக்கிறது. இப்போ இன்னொரு நபருக்கு நாம் செக் பண்ணோம், அதனுடைய ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். அதோடைய அவருடைய ஒர்க்கர் நம்பர் வந்திருக்குது, அப்புறம் வந்து அவருடைய நேம், அப்புறம் வந்து ஒர்க்கர் கேஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபைனல் எக்ஸிட். அவர் வந்து முறையாக எக்ஸிட் வாங்கி போயிருக்கிறாரு. அதனால் அவருக்கு இந்த பிரச்சனை இல்லை, அவர் திரும்ப வரலாம். அதே போல் இந்த அவருடைய கம்பெனியோடைய முதல்ல வேலை பார்த்த கம்பெனியுடைய ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்மால் க்ரீன் கிளாஸ் ஏ அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்படி நாம் என்ன செய்யலாம், டீட்டெயிலை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய பார்டர் நம்பரையோ அல்லது வந்து பாஸ்போர்ட் நம்பர், அதாவது ஒர்க்கிங் அல்லாத பாஸ்போர்ட் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு வந்து சரியான ஒரு ரிசல்ட்டு வராது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் வரக்கூடிய ரிசல்ட் என்ன, எப்படி காட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு காட்டும். There are no workers register specification அப்படிங்கிற அந்த ஒரு ரிப்போர்ட் வரும். இப்படி நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய ஹுரூப் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸை பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இதே போன்ற ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.